பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உண்பது நாழி உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே என.
உரைத்து வாழ்ந்தோம், உழைத்து வாழ்வோம். தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே.
வருங்கால முதல்வர் என்று சொன்னார். நான் கடந்த முறை இதே போன்று அவர் சொன்னார். நான் அப்போதே சொன்னேன், நீங்க முதல்வராக வேண்டும், அடுத்த ஆண்டு நான் முதல்வராக வேண்டும், அமைச்சராக வேண்டும் எண்ணமெல்லாம் கிடையாது. அம்மையாருக்கு முழுமையாக குடமுழுக்கு அந்த ஆலயத்தில் நான் வந்து இந்த திருவிழாவை கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அது நடந்தால் போதும் என்று நான் சொன்னேன். அது நடந்திருக்கிறது சொன்னால் அது முதலில் அத்தனை பேரும் இருக்கின்றார்கள். பேர் சொல்ல தொடங்கினால் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது போன்ற காரணத்தால் இன்றைக்கு இந்த ஆலயத்தை கும்பாபிஷேகம் செய்திருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களுக்கும் உங்கள் அனைவரும் சார்பிலும் காரை தமிழ்பேரவை சார்பிலும் என் நெஞ்சார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். காரணம், என்னுடைய கோரிக்கையை ஏற்று என்னுடைய கமிட்மெண்ட் என்று சொல்வார்களே, அதை நிறைவேற்றுகின்ற அந்த பணியை செய்திருக்கக்கூடிய அந்த பெருமக்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன்.
நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இன்றைய விழாவினுடைய தலைவர், காரை தமிழ் பேரவையின் தலைவர், மிகுந்த நட்புக்கும் பாசத்துக்கும் உரிய ஐயா A M H Nazim சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, அதுபோல் இங்கே வருகை தந்திருக்கிற பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் நாக தியாகராஜன் அவர்களே, எல்லாவற்றையும் விட நான் இங்கு பார்த்து மகிழ்கிற ஒரு அதி ஆச்சரியம், ஒரு இந்து கோயிலில் நடைபெறுகிற விழாவில் இஸ்லாமியர்களும் இடையிடையே அமர்ந்திருக்கிற ஒரு இனிய காட்சியை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன்.
எல்லோரும் ஓர் தாய் பிள்ளைகள், எல்லோரும் இறைவனின் குழந்தைகள் என்ற உணர்வோடு அன்பும் நட்பும் தவழுகிற இந்த அருமையான இடத்தை பார்க்கிற போது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பகுதியை, இந்த தொகுதியை இப்படி மத நல்லிணக்கத்தோடு கூடிய தொகுதியாக வைத்துக் கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினரை நான் மனமாற பாராட்டுகிறேன். காரணம், தன்னை அவர் எப்படி உணர்கிறார் என்றால், இந்த உலகத்தில் குழந்தை இல்லாமல் மறைந்த காரைக்கால் அம்மையாருடைய குழந்தையாக தன்னை அவர் பாவித்துக் கொள்கிறார். அந்த அம்மாவை தாய் என்று மனமாற நினைக்கிறார். அவருடைய திருக்கோயில் சிறப்புற வேண்டும், குடமுழுக்கு நன்கு நடைபெற வேண்டும், திருக்குளம் திருப்பணி எல்லாமே சிறப்பாக இருக்க வேண்டும், திருவிழா மிகச் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றெல்லாம் காரைக்கால் அம்மையாருடைய புதல்வராக இன்றைக்கு தன்னை மனதால் வரித்துக் கொண்டு சமய சமூக பணிகளை செய்கிற காரணத்தால் அம்மையாருடைய அருளினாலே அவர்கள் மிகச்சிறந்த வாழ்வு, மிகச்சிறந்த பெருமை பெற வேண்டும்.
என்னுடைய சார்பாக இந்த ஆடையை போர்த்தி மகிழ்வார். எம்எல்ஏ அவர்களுக்கு மரியாதைக்குரிய கோவில் எம்ஆர்டி காளிதாசன் அவர்கள் துண்டு போர்த்தி மகிழ்வார் கோவிலின் சார்பாக. இப்ப சர்டிபிகேட்ஸ் வந்து வழங்க.
செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா.